இந்த ஆஷாட நவராத்திரி என்பது நமக்கு பெரிய வரப்பிரசாதம். எப்படி என்றால், இப்பொழுதெல்லாம் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் உலக ஓட்டத்தினுடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் குழந்தைகளும் பெரியவர்களும் பள்ளி செல்கின்ற மாணவர் முதல் பாடல் ஆசிரியர், பாடம் வகுப்பு நடத்த ஆசிரியர் மற்றும் பல இடங்களில் வேலை உத்தியோகம் செய்கின்றவர்கள், இவர்களெல்லாம் அவசர கதியிலே செல்லும் ஒரு நிலைமை இருக்கின்றது. அதனால் என்ன நடக்கின்றது? சில இடத்துல தவறுதல், மறதி வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த மறதி என்பது ஒரு விதத்திலே தேவைதான். ஆனால் அந்த மாதிரியான நல்ல ஞாபகம், நனோ நல்ல மனோ வைராக்கியம், தத்துவம் முடியாது என்ற இந்த காரியத்தை முடிக்கணும். நம்ம அலைஞ்சா கூட ச சமாச்சாரம் முடியாது. எங்கெங்கேயோ ஓடுறோம், எங்கெங்கேயோ செய்கிறோம், ஒன்றுமே நிம்மதி இல்லை, அப்படியே உட்காந்துருக்கோம். ஆனால் ஒரு எனக்கு தெரிந்து சில பேர் இருக்காங்க, உட்கார்ந்த இடத்துல காரியத்தை சாதிப்பாங்க, அலைய மாட்டாங்க, போக மாட்டாங்க. ஆனால் அமைதியாக இருந்து காரியத்தை வைராக்கிய சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி கொண்டு கொண்டு இருக்கிற பல அடியார்கள், பல பேர். அவர்கள் வெளியில் காட்டுவதில்லை. காரணம் என்ன? ஆஷாட நவராத்திரியை அவர்கள் மேற்கொண்டுள்ளார்கள். ஆஷாட பூபதினு கூட சொல்லுவாங்க, இவன்ட்டு ஆஷாட பூபதி பாவன் அப்படின்பா. இந்த ஆஷாட நவராத்திரியை யார் ஒருத்தர் சுச்சரித சரஸ்வதியை வைத்து ஒரு ஆலயத்திலே கோயிலிலே வைத்து இந்த ஒன்பது நாளும் குங்குமத்தினால் அர்ச்சனை செய்து தகுந்த நைவேத்தியம் செய்து தீப விளக்கு நல்லெண்ணெய் விளக்கெல்லாம் ஏற்றி நவராத்திரியை வழிபட்டு வந்தால் நவராத்திரி தேவியான சுசரித சரஸ்வதி தேவி அறுபத்தி நாலு சரஸ்வதியுடன் தரிசனம் செய்கின்றவர்களும், அது எப்படி வேண்டாமல் இருக்கலாம், தூக்கத்தில் கனவாக இருக்கலாம், யாரோ ஒரு ஒன்பது பேர் போனான்னு சொல்லலாம், யாரோ சுமங்கலி மாதிரி போனா மாதிரி சொல்லலாம். அப்படியெல்லாம் நடக்கின்ற அற்புதமான நாளைக்கு இன்னைக்கு அமாவாசை, நாளைக்கு பிரதமை. பிரதமம் என்றால் பாட்டியம்மை கெடுதல், பிரதமையானது முதன்மையானது பிரதம திதி. சனிக்கிழமையில் வருகின்ற இந்த நவராத்திரி ஆயுள் விருத்தியை கொடுக்கும், ஐ ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும், தைரியத்தையும் கொடுக்கும், ஞான வைராக்கியத்தை கொடுக்கும், ஞான சித்தியை கொடுக்கின்ற நவராத்திரி. இதிலே சுச்சரித சரஸ்வதி ஏற்கனவே வாங்கியவர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டமான இது, நல் நன்மையான செய்தி. வாங்காதவர்கள் நமது சென்னை மந்தவெளியிலும் ஸ்ரீரங்கம் நற்பவி இடத்திலும் உடனடியாக சுச்சரித சரஸ்வதியை வாங்கி நவராத்திரியை முடிந்த அளவுக்கு அருகில் உள்ள கோயில், இதுக்காக ரொம்ப தூரம் போக வேண்டாம். முடியவில்லை என்றால் வீட்டிலே நவராத்திரி கொலு வைப்பது போல சின்னதாக ஒரு படி, ரெண்டு படி, மூணு படி கூட வைக்கலாம். வைத்து சுச்சரித சரஸ்வதிக்கு முக்கிய பிரதான இடத்தை அங்கே வைக்க வேண்டும். லக்ஷ்மி சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி, அம்பாளுடைய அஷ்டோத்தர பூஜைகளை குங்குமத்தினால் அர்ச்சனை செய்து ஆயிரத்தி எட்டுக்கு முறைக்கு குறையாமல் செய்வதும் உத்தமம். அந்த குங்குமத்தை நீங்கள் எங்கு எடுத்து சென்றாலும் ஒரு சின்ன பொட்டலத்தில் மஞ்சள் துணியில் மஞ்சள் பேப்பரில் எடுத்துன்னு போகும்போது நமக்கு சொல்லுவாங்களே, உலகமே வசியமாகும். அப்போ எல்லாமே உலகத்தில் சர்வ கோடி ஜனங்கள், மிருகம் கூட மிரண்டு வருகின்ற மிருகம் கூட வசியமாகும். அப்படிப்பட்ட கலா கலைஞானம் கொண்ட அந்த குங்குமத்தை வீட்டில் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு வாங்குவதற்கு வசதி இல்லை என்று மனம் நினைத்தால் அதை உங்களுக்கு பொதுவாக உங்களுக்கு விலையில்லாமல் கொடுப்பதற்கான ஏற்பாடும் செய்துவிட்டோம். ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக குங்குமம் வைத்து விளக்கேற்றி கோயிலில் வழிபட வேண்டும். அப்படியானால் நீங்கள் வாங்கி சொல்லலாம். எங்களுக்கு வந்து செய்தீரா செய்யவில்லையா செய்யவில்லையா என்பதில்லை, சொல்லிவிட்டால் அதுவே வாக்காக எடுத்துக்கொள்வோம். அதனால் சுசரித சரஸ்வதி கொஞ்சம்தான் இருக்கின்றது. ஒரு கதை சொல்லுவாங்க, கர்ணங்கிட்ட கொண்டு போய் ஒரு காலத்தில் கடைசியாக விட்டாராம் கிருஷ்ணர். எல்லாத்தையும் பெரிய பெரிய போர் வீரன் அர்ஜுனாதிகள்ட்டெல்லாம் கொடுத்து துரோணாதிகள்ட்ட கொடுத்துட்டு இந்த தங்கமலையை சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே அப்படியே தானம் பண்ணணும் அப்படின்னு அவாவா கோடாலி பாறை வெடிகுண்டெல்லாம் வச்சு வெடித்து அளவு பார்த்து தெரிஞ்சவா தெரியாதவா கொடுத்துட்டே இருந்தாலாம். என்ன, ஆனால் சூரியன் மறைஞ்சு போச்சு, அந்த தானமானது முழுமை பெறவில்லை. இப்படியே நடந்து கொண்டிருக்கும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா என்ன செய்தாரா, நடந்தது நடந்தது உண்மையை சொல்கிறேன். அப்பா இங்கே வா, யாரை? கர்ணனை கூப்பிட்றாரு. கர்ணனை கூப்பிட்டு இந்த மலையை பாருனா, வானத்துக்கும் பூமிக்குமா அண்ட சராசரமான தங்க மலை இருந்தது. இதை எனக்கு தெரியாது. இப்போ சூர்யா உதயம் ஆரம்பிக்குது, சாயந்தரம் சூர்யா மறைவதற்குள்ள அஸ்தமனத்துக்குள்ளே நீ கொடுக்கணும், பாப்போம் உன்னுடைய திறமையன்னு. கர்ணன் ஒரு சற்றும் தயங்கவில்லை. பார்த்தான், அப்படியே கூப்பிட்டான். ஊர் ஜனங்கள்லாம் வாங்க வாங்க ஒடியாங்க ஒடியாங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் நீங்களே எடுத்துகிட்டு போங்கன்ட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயே போயிட்டான். அப்படி வந்து இந்த கை கொடுத்து அந்த கைக்கு தெரியாமல் பண்ணவன் கர்ணன். அதனால் உச உயர்ந்த நிலையிலே கர்ண மகாராஜனைத்தான் சொல்லுவார்கள். அவன் கொடுப்பதில் கர்ணன் யா வள்ளல் யா அப்படிம்பான். அப்படி வாரி வாரி வழங்கும் போது தான் வள்ளல் என்று வரும். அதனால் வள்ளல் பெருமான், வள்ளலார், அதை பற்றி நிறைய சொல்லலாம். இந்த ஆஷாட நவராத்திரியை கண்டிப்பாக ஸ்மார்த்த சம்பிரதாயத்திலே அந்த காலத்தில் கண்டிப்பாக பண்ணுவா. என்ன, இப்போ சாரதா நவராத்திரிக்கு வந்து நின்று போயிடுது, வசந்த நவராத்திரி மறைஞ்சு போயிடுது. ஆனால் மிக மிக சனிக்கிழமையில ஒரு நாள் ஒவ்வொன்றும் பாருங்கள், சனி அஷ்டமி, சனிக்கிழமை அஷ்டமி, சனிக்கிழமை இப்படி நவமி, இப்படியெல்லாம் வந்துட்டு இருக்குது. இந்த சனீஸ்வர பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது நல்லதையும் கொடுக்கிறேன், இந்த மாதிரி நல்லது செய்யும்போது அவளுக்கு நல்ல பலன்களையும் தருகின்றேன் என்கின்ற ஆசீர்வாதம். ஸ்திரவாரம் என்கின்ற சனிக்கிழமையை வைத்து நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுக்கு முதல்ல வியாதி வராதையா. தொற்று நோய் என்பது எல்லாருக்கும் வந்து கொண்டே இருக்கின்றது, வந்தது வரப்போகிறது, அந்த வியாதி வராது. ரெண்டாவது ஞானம், அறிவு வேற, சிந்தனை வேற, செயல் வேற, எண்ணம் வேற, ஞானம் வேற. ஞான ஞானாம்பிகையாக உங்களுக்கு சரஸ்வதி, சுச்சரித சரஸ்வதி, அனுராதா கிரமண சரஸ்வதி ஒன்லி கம்ப்யூட்டர் துறை. ஒவ்வொரு சுச்சரிதத்துக்கும் நிறைய இருக்குது. அறுபத்தி நாலு சரஸ்வதியை பற்றி சொன்னாக்க யார் கேட்குறா? நீங்கள் ஆஷாட நவராத்திரியை கண்டிப்பாக நமது அடியார்களாவது ஒவ்வொரு இல்லத்திலும் கண்டிப்பாக செய்து வழிபட்டால் அவர்கள் பல பேருக்காக உலக சமுதாய நன்மைக்காக நீங்கள் பாடுபடும் போது அந்த நவராத்திரியே பிரம்மாண்டமாக அடுத்த வருஷம் செயல்படும். இப்பொழுதே செயல்படும். இப்போ நம்ம அசாமிகள்லாம் வாங்கிடுவேன், எல்லாருக்கும் சொல்லுங்க, கூட்டு சின்ன சின்ன பிரசாதங்களை கொடுங்கள். உங்களுக்கு தகுந்த ஏற்பாடு செய்வதற்கு சுச்சரித அந்த சுச்சரித சரஸ்வதியை ஸ்ரீரங்கம் ஜன நற்பவி இடத்திலும் சென்னையிலும் மயிலாப்பூர்லையும் கிடைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. எல்லோரும் எல்லோருக்கும் சொல்லுங்கள், ஆஷாட நவராத்திரியிலே நீங்கள் எதிர்காலத்தை நினைத்து பார்க்க வேண்டும். மறதி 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 என்பது நம்ம பின்னாடியே வருகின்ற ஒரு சொத்து. அப்போ ஞாபகம் இல்லை, நீ கொடுத்ததும் தெரியல, வாங்கினதும் தெரியல, நமக்கு யாராலும் கொடுக்கணும்னாலும் அதுவும் தெரியல. இப்படி எல்லாவற்றையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமையானது ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. அதை செய்வதற்கு மேலும் சகல தைரியத்தையும் கொடுக்கின்ற நவராத்திரி. எதுக்கும் பயப்பட வேண்டாம். இவா தான் செய்ய போகிறா, அவா தான் செய்ய போகிறா, அவங்க தான் செய்யணும், இவங்க தான் வரணும், ஒன்றும் செய்ய வேண்டாம். நல்லதே நடக்கும் நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி. இந்த சுச்சரித சரஸ்வதி யார் ஒருத்தர் குறைந்தது பன்னிரெண்டு வாங்கி ஒரு பன்னிரெண்டு பேருக்கு இல்லைன்னா ஒம்பது பேருக்கு இதை கொடுத்தால் போறையா, நீங்கள் ஏழு ஏழு தலைமுறையில் இதுவரையும் செய்யாத நவராத்திரியை நீங்கள் செய்து விட்டீர்கள் என்று மேலுலகத்தில் எழுதுவார்கள். அப்படியே கரண் மாதிரி செய்தாலும் சரி, எளிமையாக செய்தாலும் சரி, உங்களுடைய விருப்பம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால். தொடர்பு கொள்ள வேண்டிய கேந்திராலயா எண்ணு மற்றும் திரு வெங்கடகிருஷ்ணனுடைய தொடர்பு எண்ணை கண்டு உடனடியாக தொடர்பு கொண்டு ஆவணம் செய்து நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால். அருணாச்சலா.